கொள்கை பரப்பு செயலாளர் குணா இளம் சேகரன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
இந்த பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி இந்த 2026 தேர்தலை எப்படி எதிர்கொள்ளப் போகின்றது என்ற எதிர்பார்ப்பு இந்த பகுதியில் உள்ள அத்தனை மக்களிடத்திலும் இருக்கின்றது. ஏனென்றால் வாக்குக்கு யார் எவ்வளவு காசு கொடுக்க போகிறார்கள் என்ற தேவையும் ஏக்கமும் உங்களிடத்தில் இருக்கின்றது. ஆனால் என் அன்பு மக்களே, ஒரு ரூபாய் கூட காசை கொடுக்காமல் உங்களிடத்தில் வாக்கு கேட்கின்றவர்கள் நாங்கள் மட்டும்தான், நாம் தமிழர் கட்சியினர். ஏன் காசு கொடுக்காம வாக்கு கேட்கிறீங்க? ஏன்னா நாங்கள் உங்களுக்கு சேவை செய்வதற்காக வந்திருக்கிறோமே தவிர உங்கள் வளங்களை கொள்ளையடித்து உங்கள் நலன்களை சூறையாடி வியாபாரம் செய்வதற்கு வரவில்லை. எங்களுடைய நோக்கம் ஒண்ணுதான், அடர்ந்து கிடக்கக்கூடிய மக்கள் தொகை இருக்கக்கூடிய இந்த பகுதியில் சீரான சாலை இல்லை, மழை நீர் தேங்கி நிற்கின்றது, மழை நீர் செல்வதற்கான வழித்தடங்கள் இல்லை, கழிவு நீர் வீட்டு வாசல் முன்பாக நின்று கொண்டிருக்கின்றது, அதை அகற்றுவதற்கு கூட சரியான நிர்வாக வசதிகள் இல்லை, கழிவு நீர் மேலாண்மை தெரியல. நீண்ட நெடுங்காலமாக இந்த நிலத்தை ஆண்டு கொளுத்த இந்த இருபெரும் திராவிட கட்சிகள் என்னை எந்த நிலையில் வைத்திருக்கின்றது என்பதை உன் வீட்டின் வரவேற்பு வெளியே வந்து நின்று பார்த்தாவே தெரியும். இந்த நாடு, அதுவும் இந்த பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மாநகராட்சி ஆயிடுச்சு. ஒரு மாநகராட்சி எப்படி இருக்கும்னு பாருங்க, மாநகராட்சி எப்படி இருக்குன்னு பாருங்க, சாலை எப்படி இருக்குது, அதோடைய விரிவாக்கம் எப்படி இருக்குது. இவங்க இந்த மாநகராட்சியை உருவாக்குனது வரியை ஏற்றுறதுக்கு தானே தவிர உங்களுடைய எந்த விதமான அடிப்படை தேவையையும் பூர்த்தி செய்யறதுக்காக கிடையாது. இதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கோங்க. நாங்க என்ன செய்ய போறோம், நாம் தமிழர் கட்சி வந்துச்சுன்னா என்ன செய்ய போறோம்? நீண்ட நெடுங்காலமா அண்ணன் சீமான் சொல்லிட்டு இருக்காரு, நாங்கள் இலவசமாக கல்வியை கொடுப்போம், இலவசமாக மருத்துவத்தை கொடுப்போம். நீ கொஞ்சம் கனவு கண்டு பாரு, தூங்கும் போது ஒரே ஒரு நிமிஷம் நினைச்சு பாரு, சீமான் சொன்னதை மட்டும் நினைச்சு பாரு. நாம் தமிழர் கட்சி சொல்றாங்களே இலவச கல்வி அப்படின்னு, அந்த கல்வி எப்படி இருக்கும், எப்படி இருக்கும்? உலக தரத்திற்கான ஒரு கல்வி. நீ நினைச்சு படிச்சா கூட அப்படி ஒரு கல்வி கிடைக்காது. நீ சிந்திச்சு பாரு மக்கள். அதாவது யாராவது ஒருத்தன் ஆராய்ச்சி செஞ்சுட்டு இருக்கானா, ஒரு காலத்துல இதை ஆய்வு செய்தார்கள், அதை ஆய்வு செய்தார்கள், எவனோ இன்னைக்கு படிச்சு வச்சதை எவனோ எழுதி வச்சதை மட்டும்தான் இன்னைக்கு நம்ம படிச்சுட்டு இருக்கோமே தவிர சொந்த அறிவோடு இந்த பூமியில எதையாவது கண்டுபிடிக்கிறதுக்கான ஆற்றல் இருக்கான்னு கேட்டா இல்ல. காரணம் என்ன? அடிமை கல்வி நிலையில் தான் இன்னைக்கு நீ இருக்க. இதில் இருந்து ஒரு மாற்றம் வேணும்னா உன்னுடைய கல்வி முறை மாறணும். நீ எவனோ எழுதி வச்சதை படிக்கிறதுக்கு இங்க நீ தேவையில்லை. உன்னிடத்தில் ஆற்றல் இருக்கு. உலகத்தின் மூத்த குடி, 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த வரலாற்று பெருமை மிக்க ஒரு இனம், உலகத்தின் முதல் மனிதன் நீதான். உன்னிடத்தில் இல்லாத ஆற்றலும் அறிவும் வேற யாரிடத்துல இருக்கும்? உன்னுடைய ஆற்றலை தூண்டி எடுக்கக்கூடிய கல்வி முறை உன்னிடத்தில் இல்ல. அதை கொண்டு வருவதுதான் நாம் தமிழர் கட்சியின் நோக்கம். உன்னிடத்தில் இருக்கக்கூடிய ஆற்றலை வெளிப்படுத்தணும். அடுத்த தலைமுறைக்கு நீ எதையா ஒண்ணு கொண்டு வரணும்.
இங்க வேளாண்மையை மட்டுமே நீங்க முன்னிறுத்திட்டு பொருளாதாரத்தை எப்படி கொண்டு வர போறீங்க? நீ சோறு தின்னாம வாழ்ந்துட முடியுமா? எதுவுமே இல்லாம வாழ முடியும். ஆனா உன்னுடைய உணவும் நீரும் இல்லாம நீ வாழவே முடியாது. அப்போ உணவும் நீரும் உலகத்தின் அடிப்படை தேவையா இருக்கும் போது அதை ஏன்டா இந்த நாட்டுக்கு மட்டும் இறக்குமதி பண்ற? ஏன் என்னிடத்தில் உற்பத்தி செய்வதற்கு வேளாண்மை செய்வதற்கு மக்கள் இல்லையா? நான் உலகத்திற்கே வேளாண்மை செய்த ஒரு இனம். என்னிடத்தில் வேளாண்மை செய்வதற்கு நிலம் இல்லாத நிலைமைக்கு மாற்றிய அயோக்கியர்கள் இந்த நிலத்தை நீண்ட காலமாக ஆண்டு கொளுத்த இந்த திராவிட கட்சிகள் தான். என்னிடத்தில் இன்னைக்கு நிலம் இல்லை. காரணம் என்ன? எல்லாத்தையும் வந்தவன் போனவனுக்கெல்லாம் கூறு போட்டு இவன் வித்துட்டான். ஒரு நிறுவனம் இங்க வந்து வருதுன்னா அந்த நிறுவனத்தை சுத்தி திமுக காரனுக்கு இடம் வந்துடும். எப்படி இதெல்லாம் நடக்குதுன்றதை நாம தான் இனிமேல் சட்டமன்றத்துக்கு போய் கண்டுபிடிக்கணும். அதுக்கு தான் நம்ம இங்கே நீங்க மருத்துவர் அனுப்புறோம். நீங்க ஒரே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, இப்படியே கடந்து போயிடலாம். எவனோ ஒருத்தன் நிக்க போறான், எவனுக்கோ ஒருத்தனுக்கு வாக்கு போட போறான், எவனோ ஒருத்தன் எப்படியாவது போனா நமக்கு என்ன வந்துச்சு, நீங்க பாட்டு கடந்து போகலாம். ஆனால் இந்த நிலத்தில் இதே நிலைமையில் உன் பிள்ளைகளை உன் தலைமுறையை விட்டு விட்டு நீ சாக போகிறாய் என்பதை சிந்தித்து பார். ஒரே ஒரு நிமிஷம் சிந்திச்சு பார். இப்படியே விட்டுட்டு சாக போறோமான்னு. காத்து மாசுபட்டு கிடக்குது, நீர் கிடையாது, குடிக்க நீர் கிடையாது. இருக்கிறதுல கொடுமையான விஷயம் என்னன்னு தெரியுங்களா? இந்த பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியோட நிலத்தடி நீர் எப்படி இருக்குன்னா டீசலுக்கும் இதுக்கும் வித்தியாசமே இருக்காது. டீசலுக்கும் இதுக்கும் வித்தியாசமே இருக்காது, ஒரே நிறமா தான் இருக்கும், குடிக்க முடியாது அந்த நீரை. அப்ப எவ்வளவு கொடுமையான சூழலில் என் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு எப்படிப்பட்ட சட்டமன்றத்தை வேட்பாளரை வந்து நீங்க வந்து சட்டமன்றத்துக்கு அனுப்பணுன்றதை நீங்க சிந்திச்சு பாருங்க. இங்க இருக்கக்கூடிய ஏரி குளம் குட்டை எல்லாத்தையும் பிளாட்டா பட்டா போடுறதுக்கு பிளாட்டு போட்டு கள்ளத்தனமா வித்துட்டு இருக்கிற இதே கருணாநிதிக்கு உங்களுடைய வாக்கை செலுத்தணுமா? இல்லனா இந்த மண்ணையும் மக்களையும் அன்புள்ளத்தோடு நேசிக்கின்ற செந்தமிழன் சீமானின் அன்பு தம்பி மருத்துவர் கார்த்திகை நீங்கள் இந்த சட்டமன்றத்துக்கு செலுத்தணுமா அனுப்பணுமான்னு யோசிச்சு பாருங்க. நாங்க என்ன சொல்றோம், ஒரே ஒரு உறுதி சொல்றோம், நீ இந்த நாட்டை பத்தி கவலைப்படக்கூடிய நிலைமை இல்லாத அளவுக்கான ஒரு அதிகாரத்தை ஒரு ஆட்சியை நாங்கள் நிறுவோம். என்னடா வண்டி போட்டோமோ சாலை குண்டு குழியா இருக்கு, நீ கவலைப்பட மாட்ட. எங்க வேட்பாளர் அந்த இடத்துல அதை சரி செஞ்சிருப்பாரு, நீ நினைக்கவே தேவை. சாலை நீ மழை பெஞ்சதுன்னா உனக்கே தெரியும், மழை பெஞ்சதுன்னா எப்படி இருக்குன்றது, உன் வீட்டு வாசல் எப்படி இருக்குன்றது உனக்கே தெரியும். தண்ணி இங்கேருந்து இந்த சாலையிலேருந்து அந்த சாலைக்கு முட்டி அளவுக்கு தண்ணி ஓடும். இந்த பல்லாவரம் இந்த மண்ணை இது வரைக்கும் இத்தனை ஆண்டு காலமா இவனுங்க ஆண்டதோடைய அழகும் லட்சணமா அது. இந்த நிலைமை இன்னும் நீடிக்கணுமா? என் பிள்ளைங்க அடுத்த தலைமுறைகள் இதே சூழல்ல வாழணுமான்னு நீ தான் சிந்திக்கணும். எங்களுக்கு மட்டும்தான் இந்த நாட்டின் மீது அக்கறையா இருக்கானா? இல்ல, உனக்கு இருக்கணும். உன்னுடைய பிள்ளைகள் இந்த நிலத்தில் வாழணுமே, அவர்களுக்கான அதிகாரத்தை யார் கொடுப்பார்கள்? அவர்கள் வாழ்வதற்கான உரிமையை யார் கொடுப்பார்கள்? அவர்களிடத்தில் அதிகாரத்தை கொடுக்கணுன்ற அக்கறையும் எண்ணமும் நோக்கமும் உனக்கு வரும்.
இந்த நாடு மாறணுன்றது வெறும் செய்தித்தாளில் படிச்சுட்டு பக்கத்தில் தேநீர் கடையில் தேநீர் குடிக்கும் போது அரசியல் பேசுறதுனால மாறிடாது. இந்த நாட்டை மாற்ற துடிக்கக்கூடிய ஒரு தலைவன் யார் என்று தேடக்கூடிய எண்ணமும் அக்கறையும் உன்னிடத்துல இருக்கணும். நீ ஏதாவது ஒன்று தேடுறியா? உன்னுடைய தேவைக்கு மட்டும் தேடி தேடி எங்கெங்கெல்லாம் சிறந்த பொருள் கிடைக்கணும், சிறந்த வழிபாட்டு தலங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்குது, நம்மளுடைய பாவங்கள் போறதுக்கான எந்தெந்த கோயிலுக்கெல்லாம் போறதெல்லாம் தேடி தேடி அலையக்கூடிய நீ இந்த நாடும் நாட்டு மக்களும் நலமாக வாழ்றதுக்கான ஒரு தலைவனை தேர்ந்தெடுக்கிறதுல மட்டும் நீ ஏமாந்து போய் நிக்கிற? ஏன் ஏமாந்து போய் நிக்கிற? நீ சிந்திச்சு பாரு. அவன் சொல்லுவான் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடாதேன்னு. ஏன்னா இவனுங்க நாம் தமிழர் கட்சி அதிகாரத்துக்கு வந்துச்சுன்னா மலையை உடைக்க விட மாட்டாங்க, மணலை எடுக்க விட மாட்டாங்க, நாம கமிஷன் வாங்கி வாழ முடியாதுன்னு இவங்க சொல்லுவாங்க. நீ சிந்திச்சு பார், உன் பிள்ளை இந்த பூமியில் வாழணும்னா இதே கமிஷன் பூமியில இதே இந்த கமிஷன் புரோக்கருங்கிட்ட உன்னோட பிள்ளைங்களை விட்டுட்டு நீ சாகணுமா அப்படின்னு நீ தான் சிந்திச்சு பார். ஒரு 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 பிறப்பு சான்றிதழ்ல இருந்து இறப்பு சான்றிதழ் வரைக்கும் காசு கொடுக்காம வாங்க முடியாதுன்ற ஒரு நிலைமை. நாங்க போய் நின்னோன்னா எவனுமே காசு வாங்க மாட்டான். காவல் நிலையத்துல கூட மாற்று கட்சிக்கும் நாம் தமிழர் கட்சிக்குள்ள வேறுபாடு என்னன்றது நீ எங்களோட வந்து நின்று பார்த்தீங்கன்னா தெரியும். காவல் அதிகாரி கூட நாம் தமிழர் கட்சி நிக்கிறான், எங்கேயாவது காசு கீசு வாங்காதீங்கன்னா பயப்படுவோம். காரணம் என்ன? அவர்களுக்கு தெரியும். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். நான் கட்சியில இணைந்த காலகட்டத்தில் ஒரு 2011 அந்த காலகட்டத்தில் வாகனம் ஓட்டிட்டு போறேன். இந்த சென்னையில வாகனம் ஓட்டிட்டு இருக்கேன். நான் வந்து தனியார் சீருடை காவல் அதிகாரியா இருக்கேன். இப்போ வண்டி ஓட்டிட்டு போகும்போது என்னென்னா சமிங்கை போட்டிருக்குது, அதாவது சமிங்கை நேராக போகிறதுக்கு போட்டிருக்குது. நான் வலது பக்கம் திரும்பணும். நான் வலது பக்கம் திரும்புறதுக்கு சமிங்கை போடலை, விளக்கு எரியலையோ நினச்சிட்டு நான் திரும்பிட்டேன். காவல் அதிகாரி உடனே மடக்கிட்டார் பட்டின பக்கத்தில் மடக்கிட்டு அந்த அப்போ என்னோட வண்டியோடைய முகப்பில் வந்து தலைவருடைய படமும் கொடியும் முத்திரையும் இருக்கும். அந்த காவல் அதிகாரி கேட்டார், இந்த தலைவனுடைய படத்தை வச்சுட்டு நீ இந்த விதிமுறையை மீறது உனக்கு அவமானமா இல்லையான்னு. செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்துச்சு. காவல் அதிகாரிக்கு தெரியுது இந்த இவர்கள் ஏந்தி நிற்கின்ற தலைவன் எப்படிப்பட்ட ஒரு தலைவன் என்று அவர்களுக்கு தெரியுது. அப்ப நீங்க மக்களிடத்துல சொல்லுங்க, நாங்கள் உண்மையும் நேர்மையுமான ஒரு தலைவனை நெஞ்சில் சுமந்து நிற்கின்றோம், நாங்கள் மண்ணுக்கும் மக்களுக்கும் உண்மையும் நேர்மையுமான ஒரு தூய அரசியலை முன்வைக்கின்றோம், நாங்கள் மது மத போதை இவை ஏதுமற்ற ஒரு தூய அரசியலை முன்வைக்கின்றோம். எங்களிடத்தில் அதிகாரம் வந்து விட்டால் இந்த நிலத்தில் பாலியல் வன்கொடுமை, தீண்டாமை இவை ஏதும் இருக்காது என்ற உறுதியை நாங்கள் தருகிறோம் அப்படின்னு நீங்க சொல்லுங்க. ஏன் என் தலைவன் அப்படி ஒரு நிலத்தை நிறுவி காமிச்சான். அவன் அதிகாரத்தில் இருந்த நிலத்தில் போதை இல்ல, பெண்ணிய அடிமைத்தனம் இல்ல, பெண்ணுக்கு அங்க பாலியல் தொல்லை இல்ல, திருட்டு களவு, எந்த விதமான மக்கள் விரோதமான செயலும் அந்த நிலத்தில் நடக்கல, சிங்களவனை தவிர. அதனால சிங்களவனும் அஞ்சி நடுங்கனான். காரணம் என்ன? தலைவன் இருக்கும் நிலம்ன்றதுனால. அப்படி ஒரு நிலமாக இந்த நிலம் மாறும். ஏனென்றால் எங்கள் உயிர் அண்ணன் செந்தமிழன் சீமானின் கரங்களில் அதிகாரம் இருக்கின்றது என்றால் எதிரியும் அஞ்சி நடுங்குவான். இந்த நிலத்தில் மக்களுக்கு எதிராக எந்த ஒரு திட்டத்தையும் கொண்டு வரக்கூடாது என்று. அதனால நீங்க ஒரு முறை நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க. செந்தமிழன் சீமானின் கரத்தை வலுப்படுத்தி அவரை முதலமைச்சர் ஆக்குவதற்கு உங்கள் சட்டமன்ற தொகுதியின் வேட்பாளர் அன்பு தம்பி மருத்துவர் கார்த்திகேயன் அவர்களுக்கு உங்கள் வாக்குகளை விவசாய சின்னத்தில் தந்து வெற்றி பெற செய்யுமாறு என் அன்போடு, என் பேரன்போடு கேட்டுக்கொள்கிறேன். என் அன்பு உறவுகளே, புரட்சி எப்போதும் வெல்லும். அதை நாளை மலரும் நாம் தமிழர் அரசு சொல்லும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.